கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் மூணாயிரம், கோடை சிறப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரமும் சேர்த்து மொத்தம் ரூபாய் ஐயாயிரம் மகளிர் வங்கி கணக்குகளில் tamilnadu அரசால் செலுத்தப்பட்டது. மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததும் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தப்படும் என முதலமைச்சர் அறிவிப்பு. தாய் கழகமான திராவிடர் கழகம் வரவேற்று திராவிட மாடல் அரசை, முதலமைச்சரை பாராட்டி வாழ்த்துகிறது. குற்றம் சொல்பவர்கள், குறை சொல்பவர்கள் தாங்கள் ஏமாந்து விட்டோமே என்ற ஆற்றாமையில் புலம்புகிறார்கள் என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். தஞ்சையில் நடைபெறுகிற மாநாடுகளுக்கு இன்னும் ஆறே நாட்கள் உள்ளன. திராவிடர் கழக மாநாடுகள் என்றால் ஏதோ கூடி கலைபவை அல்ல. திராவிடர் கழகத்தின் முடிவுகள், தீர்மானங்கள் நிகழ்காலத்திற்கு மட்டுமல்ல எதிர்காலத்திற்குமான கலங்கரை விளக்குகளாகும். தஞ்சை மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளது இன்றைய விடுதலை. தொழிற்சங்கங்கள் குறித்து உச்சநீதிமன்றத்தின் நிலைப்பாடு என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. நூற்றாண்டு கண்ட இயக்கங்களும் சமூகத்தில் அவற்றின் தாக்கங்களும் என்ற தலைப்பில் தர்கா இதழில் வெளிவந்துள்ள தலையங்கம் விடுதலையில் இடம்பெற்றுள்ளது. ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடித்த கதையா? கிரிமிலேயர் தாழ்த்தப்பட்டோருக்குமா? எஸ்சி எஸ்டி பிரிவில் கிரிமிலேயர் ஒன்றிய அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. அதிக அணு அளவு ஆயுதம் வைத்துள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியாவுக்கு ஆறாவது இடம். அரசு நிகழ்ச்சிகளிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் வந்தே மாதரம் பாடலை பாட வேண்டும் என்று ஒன்றிய பிஜேபி அரசு ஆணை பிறப்பித்திருப்பது சட்டத்தில் உத்தரவாதப்படுத்தப்பட்டுள்ள மதச்சார்பின்மையை உயிரோடு கொல்லும் அடாவடித்தனமே. அனைவரும் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டுரை இது. கடந்த ஐந்தாண்டுகளைப் போல் இனியும் அனைவருக்குமான முதலமைச்சராக இருப்பேன் என ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஒரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம்.